வெக்க வெக்க தாங்க முடியல பாத்துடுங்க. வெக்க பயங்கர வெக்கையா இருக்கு. அப்பா, இந்த வெக்கையில நாங்க என்ன பண்றோம்னா, அப்பா துண்டுல தண்ணியை முக்கி, அப்பா, ஏன்னா ஃபுல்லாக ஏசிலேயே உட்காந்து உட்காந்து பழகிட்டோமா, வீட்டில் இருந்தோன்னே அப்படி இந்த ஃபேனில் இருந்தோன்னே அப்படி காந்ததுக்கு எரியுது, பயங்கரமாக எரியுது. சரி, ஓ சரியான வெயில், வெயில் தாங்க முடியாத வெயிலப்பா. அப்பா என்ன இதில் வேற நான் மேலே வேற தட்டியை வேற போட்டிருக்கேன். தட்டி போட்டும் வெக்க வருது. பிள்ளைலாம் பாவம், அதுக்காகவே நான் இது பண்ணிட்டேப்பா என் பிள்ளைலாம். அப்பா என்ன பண்ண, நல்லா துண்டு இருக்குது, துண்டில் நல்ல தண்ணியை தொளிச்சு ஈரமாக்கிட்டு அப்படியே மேலே தடவிட்டு அப்படியே ஃபேனில் உட்காந்தா குளு குளு குளுன்னு இருக்கும். ஏன்னா எனக்கு உடம்பு காந்த ஆரம்பிச்சிட்டு, பயங்கரமாக காந்த ஆரம்பிச்சிட்டு, எனக்கு இருக்க வர முடியல, எனக்கு பயங்கரமாக இருக்கு. இதே போல் வரணும். ஏன்னா சரியான வெயில், இந்த திருப்பு வெயில போல நான் அடித்த மழையும் அப்படி, அது போல் வெயிலும் அதிகமான வெயில். இப்போ நேரம் மணி எத்தனை பார்த்தீங்களா, 11 மணி ஆயிட்டு. இப்போ கிடந்து எனக்கு பட பட படன்னு வருது. எனக்கு ஒருத்தருக்கும் தூங்கலை. என்ன பாருங்க, எல்லாம் முடிச்சு கிடக்கு, வெக்கில இருந்து முடிச்சு கிடக்கு. அன்னைக்கே நான் சிம்பிளாக ஒரு வீட்டை கட்டினோம்ல, எல்லாரும் சொன்னாங்க, எல்லா நீங்கள் கூட சொன்னீங்க, தலைவரே தலைவரே ஒரு வீட்டை கட்டுங்க, ஒரு வீட்டை கட்டுங்க, வீடை கட்டுங்க வீடு சொன்னீங்க. ஒருத்தர் சொல்லி நான் கேட்கல, மரமண்டையை நான் கேட்காம போயிட்டேன். இப்போ கிடந்து இப்போ நான் அவஸ்தைப்படுறேன். வீட்டை கட்டினா கூட ஒரு ஏசியை மாட்டிருக்கலாம். என்னம்மா?
அதான்.
ஆ என்னம்மா முத்தம்மா? என் பாவம், என் முத்தம்மா வெயில சுருண்டுதான் கிடந்து. ம் உனக்கு வைக்க இருக்கா?
ரொம்ப
ரொம்ப ரொம்ப வெக்க சப்பா. சரி, இதே போல் யாராட்டு இருந்தால் வீட்டை யோசனை பண்ணாங்க, டக்கு புக்குன்னு சிம்பிளாக ஒரு வீட்டை கட்டிடுங்க. ஏன்னா வீட்டை கட்டினா தான் நல்லது. ஒரு ஏசி போட்டலாம். இப்போலாம் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது மனுஷன். வா ஃபேனை போடு. இல்லை இந்த ஃபேன் போட்டால் தான் அப்படியே கூலிங் சில்லுன்னு இருக்கு. போதும்.